செங்கல்பட்டு மாவட்டம் காட்டங்கொளத்தூர் ஒன்றியம் நெடுங்குன்றம் ஊராட்சிக்குட்பட்ட புத்தூர் மப்பேடு பகுதியில் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டுத் திட்டம் மற்றும் பிரதம மந்திரி ஆரோக்கிய திட்டத்தின் மூலம் 5 லட்சம் காப்பீட்டு அட்டை பதிவு செய்யும் முகாம், பாரதிய ஜனதா மாநில தலைவர் அண்ணாமலை ஆணைக்கிணங்க, பட்டியல் அணி மாநிலச் செயலாளர் ஆர் கே சூர்யா மற்றும் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட மகளிர் அணித் தலைவர் விஜயலட்சுமி சூர்யா அவர்களின் அறிவுறுத்தலின்படி, செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைவர் வேதசுப்பிரமணியம் ஆலோசனையில், பட்டியல் அணி செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் போ கோதண்டராமன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இம்முகாமில் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று பதிவு செய்தனர். இந்த காப்பீட்டு அட்டை மூலம் பதிவு செய்யப்பட்ட நிமிடத்தில் இந்தியா முழுவதுமுள்ள அரசு மற்றும் அரசாங்கத்தால் பதிவு செய்யப்பட்ட மருத்துவமனைகளில் உபயோகப்படுத்தும் வசதி உள்ளதால் பொதுமக்கள் ஆர்வத்தோடு பதிவு செய்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்கள் ஒன்றிய தலைவர் டில்லிகுமார், பட்டியல் அணி வடக்கு மாவட்ட பொதுச் செயலாளர் ராமதாஸ் மற்றும் இளைஞர் அணி அமைப்பாளர் இளங்கோவன், விமல், பக்தவாச்சலம் மற்றும் கட்சியினர், பொதுமக்கள் பங்கேற்றனர்.
அவங்க கால் பண்ணா.